வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நாம் யார்? நம்மகிட்ட என்ன விதமான சக்திகள் இருக்கு, என்ன விதமான புதையல் இருக்கு? நம்மகிட்ட ஆழ்மனம்னு மிகப்பெரிய ஒரு புதையல் நம்மகிட்ட இருக்குது. அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிடணும், எல்லாருக்கும் பிரயோஜனப்படும். நம்ம வாழ்க்கையில் நம்ம தோல்வியிலிருந்து மீண்டு வரலாம், வெற்றிகளை நோக்கி போகலாம். நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன். அது விஷயமா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். russia வில் நிலகுணாங்கிற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அந்த அம்மா நிறைய ஒரு அற்புதமான சாதனைகள்லாம் பண்ணாங்க. 14 வயசுல அந்த அம்மாவுக்கு இராணுவத்துக்கு போக வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு. நாசிகள் leningrad நகரத்தை கைப்பற்றிட்டாங்க. இந்த அம்மா அந்த நாட்டு அந்த நகரத்து வாசியாக இருந்ததுனால இந்த அம்மா நிர்பந்தத்தினால russia படையில சேர்ந்து போர் பெற்று ஒரு பல வருடங்கள் கழித்து பெரிய வெற்றி வீராங்கனையாக திருப்பி வந்தாங்க. திருப்பி வந்து நிறைய சாதனைகள் பண்ணாங்க. அந்த அம்மா வெளியே இருந்து உள்ள கோபமாக உள்ளே போகும்போது அந்த அம்மா வீட்டில் உள்ள ஜாமான்கள் தட்டப்புட்டன்னு கீழே விழுந்தது செஞ்சது. என்னடான்னு இந்த அம்மா ஆராய்ச்சி பண்ணாங்க. நம்ம வேகமாக வரும்போது இந்த ஜாமான்கள்லாம் கீழே விழுகுதுன்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்போ நிறைய அந்த அம்மா அறியாமலே நிறைய சாதனைகள் பண்ணாங்க. திடீர்னு அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துட்டாங்க. ஆஸ்பத்திரியில் சேர்ந்து படுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. திருப்பி எந்திரிச்சு உட்கார்றாங்க. பொழுதுபோக்குக்காக தையல் மிஷின் கொடுத்தாங்க. அதை தைச்சிக்கிட்டே இருந்தாங்க. தைச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, பெரிய பையில பல விதமான நூல்கண்டு உள்ள பையை கொடுத்தாங்க. அந்த அம்மா பார்க்காமலே கையை வச்சு தடவி தடவி அந்த நூல்கண்டுகளை பச்சை, சிவப்பு, கருப்புன்னு எடுத்து அந்த துணி தகுந்தபடி அந்த நூல்கண்டுகளை கண்ணால் பார்க்காமலே எடுத்து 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 அது கோர்த்து தைச்சாங்க. தைச்சு சாதனை பண்ணாங்க. அப்போ அந்த அம்மா என்ன நினைச்சாங்கன்னா, கை தொடு உணர்ச்சி மூலம் நமக்கு நிறைய சாதனைகள் பண்ணலான்னு அந்த அம்மாவுக்கு ஒரு முடிவு வந்தாங்க. இதே மாதிரி தான் ஐயா, போன வாரம் யுவிகாசினி ஒரு பொண்ணு அன்னைக்கு முதல் பயிற்சிக்கு வந்தாங்க. அந்த பொண்ணுடைய அம்மா ஒரு அரசாங்க அதிகாரி.
என்ன ஒரே நாள் கையில இந்த பேப்பர் கொடுத்தோம், கார்டு கொடுத்தோம், தடை பார்த்து நிறைய சாதனைகள் பண்ணாங்க. அந்த குழந்தைகள்லாம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சாதனை பண்ணி என்னதான் செய்ய போறேன்னு கேட்டது, நான் டாக்டர் ஆக போறேன், அது ஸ்கின் டாக்டர் ஆக போறேன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஆழ்மனதை நிறைய பயன்படுத்தி பிரயோஜனமாக செயல்படுத்தணும்னா நிறைய சாதிக்கலாம். கார்டுல ஒரு கலரும் ஒரு நம்பர் இருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 இருக்கு இல்லையா? அதுல ஒரு நம்பரும் அந்த கார்டு ஒரு கலர் இருக்கு. என்ன கலரும் என்ன எழுத்து இருக்குன்னு பாரு. என்ன கலர், என்ன எழுத்து, என்ன எழுத்து இல்லை, என்ன number.
Green.
Green, right, very good. Green colour, பச்சை கலர் தான். அதில் உள்ள எழுத்து என்ன, நம்பர் என்ன?
6.
Very good, very good, super. Number 6, பச்சை கலர், கரெக்ட். இந்த ninakulagina russia வித்தியாசமான அந்த பெண்மணிக்கு நிறைய சாதனைகள் இருக்குது. இதை எல்லாரும் நம்பணும்ட்டு ரஷ்ய விஞ்ஞானிகள்லாம் இந்த அம்மாவை பற்றி கேள்விப்பட்டு பல நாடுகள்ல இருந்து வந்துட்டாங்க. வந்து நாங்கள் உங்களை சோதனை பண்ண போகிறோம், ஒத்துழைப்பீங்களான்னு கேட்டாங்க. ஆமாண்ணா. பெரிய சோதனை சாலையில் இவங்களை கொண்டே வச்சுட்டாங்க. leningrad பல்கலைக்கழகத்தில் 1970 மார்ச் 10 இந்த அம்மாவை ஏற்பாடு பண்ணி நிறைய விஞ்ஞானிகள், வெளிநாட்டு விஞ்ஞானிகள் பூரா வந்து அப்புறம் இந்த அம்மா கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இந்த அம்மா பதில் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு தவளையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த தவளையினுடைய இதய திருப்பை கூட்டுறாரு, குறைக்கிறாரு, என்னென்னமோ செய்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த தவளையின் இதய திருப்பை நிறுத்தியும் காட்டினாரு. அப்புறம் திருப்பி கூட்டி குறைச்சிட்டாரு. இது அவங்க நம்பலை. அப்புறம் உடனே என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு மனோதத்துவ நிபுணர், நான் ரெடியாக இருக்கிறேன், என்னை இதய துடிப்பை கூட்டி முடியுமா குறைச்சி காட்ட முடியுமான்னாரு. உடனே நான் ரெடி அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் முன்னிலையும் அந்த மனோதத்துவ நிபுணருடைய இதய துடிப்பை கூட்டி காட்டினாங்க, குறைச்சியும் காட்டினாங்க, நிறைய சாதனை பண்ணாங்க. அப்போ அவர் கேட்டார், என்னால் என்னுடைய இதய துடிப்பை நிறுத்தி காட்ட முடியுமான்னாரு. அதுவும் நிறுத்துவேன்னு. அப்புறம் மற்ற சக விஞ்ஞானிகள்லாம் வேண்டாம், இது வேண்டாம், இந்த அம்மாவுக்கு நிறைய அற்புத சக்தி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அம்மாவை எந்திரிச்சு போய் வெளியே உட்கார சொன்னாங்க. உட்காந்துட்டு அந்த அம்மா கீழே எதுவும் மேக்னெட்டு வேற எதுவும் வச்சிருக்கா, மின்காந்த அலைகள் கண்ணுக்கு தெரியாத எதுவும் மந்திரம் பண்ணுதா தந்திரம் பண்ணுதா, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. திருப்பி அந்த அம்மா வர சொன்னாங்க. அந்த சேரை மாற்றிட்டு வேற சேரை ஒன்று போட்டாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு அந்த சக்தி, ஆழ்மன சக்தி இருக்கான்னு பார்த்தாங்க. உடனே அந்த அம்மா கிட்ட இன்னொரு இடத்துல உள்ள ஒருத்தரை குணப்படுத்த சொன்னாங்க. இவருக்கு இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கு, இவரை உங்களால் குணப்படுத்த முடியுமா சொன்னாங்க. அழகாக குணப்படுத்தி. அப்போ அந்த அம்மா கிட்ட வேற விதமா அந்த விஞ்ஞானிகளே நம்பலை, அந்த அம்மாவுடைய செயல்பாடுகளை விஞ்ஞானிகளே நம்பலை. ஆழ்மனத்தின் மூலம் ஒருத்தருடைய மனநிலையை மாற்றலாம், சரியில்லாததை குணப்படுத்தலாம். அது நிறைய அந்த நில குணம் நிறைய விஞ்ஞானிகளுக்கு இந்த அம்மா பெரிய ஒரு பொக்கிஷமாக இருந்தாங்க. அதே மாதிரி தான் russia வில் நான் ஏற்கனவே போன பதிவுக்கு முந்தின பதிவில் போட்டிருக்கேன், வாசிவங்கிற ஒரு பெரிய ஆழ்மன ஆராய்ச்சியாளர் ரஷ்ய அதிபர் stalin ஐயே மடக்கி பெரிய அவர் கேட்டதெல்லாம் சொல்லி அவர் ஒரு ஆராய்ச்சி கூட வச்சார். ரஷ்யாக்காரங்க, ரஷ்ய விஞ்ஞானிகள் நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க இந்த ஆழ்மனம் பயிற்சி மூலமாக. அப்பேற்பட்ட ஆழ்மனம் நம்ம ஆழ்மனம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய ஆழ்மனத்தை நீங்க சரியா பயன்படுத்தீங்கன்னா மிகப்பெரிய சாதனையாளராகலாம். எந்த லெவலுக்கும் உங்களால் போக முடியும். அதை மறந்துடாதீங்க. அந்த ஆழ்மன பயிற்சிக்கு நீங்க வருவதற்கு முன்னால உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தணும், கட்டுப்பாடோட இருக்கணும். நல்ல தியானம் பண்ணீங்கன்னா நிறைய ஜெயிக்கலாம். மனதை ஒருநிலைப்படுத்தணும், அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. இன்னைக்கே இந்த ஆழ்மனத்துக்கு போகணும்னு நினைச்சோம்னா தோத்து போயிருவீங்க. அந்த leningrad பல்கலைக்கழகத்துல அந்த அம்மா பல வருடங்கள் செஞ்சு ஆராய்ச்சி பண்ணி என்னென்னமோ செஞ்சுதான் சாதிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஆழ்மனம் உங்ககிட்ட இருக்குது. அந்த ஆழ்மனத்தை நீங்க சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நீங்க ஜெயிச்சுக்கிட்டே போகலாம். அதுக்கு உதாரணமா நீங்க உங்க வீடுகளில் இருக்கும்போது ஒரு டேபிள்ல ஒரு பெஞ்சில் உட்காந்துக்கிடுங்க. முன்னால ஒரு டேபிள் வச்சுக்கிடுங்க. தீப்பெட்டி குச்சிகளை வரிசையா ஒரு 10 குச்சி அடுக்கி வச்சுக்கிடுங்க. அமைதியாக அதை பாருங்க. மூக்கு காற்று அந்த குச்சிகளுக்கு போகக்கூடாது. மூக்கு காற்று அந்த குச்சிகளுக்கு போனோம்னா அந்த குச்சிகள் நகர ஆரம்பிச்சிடும். அப்படியே உங்களுடைய ஆழ்மனம் இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வாங்க. உங்க ஆழ்மனத்தை இந்த இடத்துக்கு, இது வந்து பொட்டு வைக்கிற இடம், திலர்ந்த காலம், இல்லை நெற்றிக்கண், இல்லைன்னா மூன்றாவது கண், என்ன வேணுமா சொல்லலாம். உங்க ஆழ்மனத்தை இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்து அந்த டேபிள்ல ஒரு 10 தீக்குச்சிகளை வைங்க. தீக்குச்சிகளை வச்சுட்டு அப்படியே பாருங்க. அந்த தீக்குச்சியை பார்க்க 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 அது அப்படியே நகழும். அந்த குச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நகழும். நல்லா பார்க்கலாம். 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழிச்சு அந்த தீக்குச்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த குச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நகழும். இப்படியே ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த குச்சிகளை பூரா உங்கள் ஆழ்மனத்தினால் டேபிள்லேருந்து கீழே தள்ள முடியும். எங்கள் குழந்தைகள்லாம் இந்த பயிற்சியை லேசாக பண்ணுவாங்க. நாம் எல்லாராலையும் முடியும். அப்போ ஆழ்மனத்தை பயன்படுத்தி நம்ம என்ன வேணுமாலும் சாதிக்கலாங்கிறதுக்கு நிறைய வெளிநாட்டுக்காரங்களை உங்களுக்கு உதாரணம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த பாருங்க, நம்ம குழந்தைகள் எவ்வளவு ஆழ்மனத்துல சாதிக்காங்க. முதல் நாள் தான் வந்து யுவிகாசினிங்கிற ஒரு குழந்தை பிரமாதமா செயல்படுது. அந்த குழந்தையெல்லாம் 100க்கு 100 டாக்டர் ஆயிருச்சு. மறந்துடாது. நிறைய சாதனை பண்ணலாம். நம்ம ஆழ்மனத்தை பயன்படுத்தி நாம் நிறைய சாதிக்கலாம். தோல்விகளிலிருந்து மீளலாம், வெற்றி பெறலாம். எந்த விதமான மனிதர்களை, எப்பேற்பட்ட மனிதர்களையும் நம்ம ஆழ்மனத்தால் நம்மளால் அவங்களை எந்த மனநிலையில் இருந்தாலும் அந்த மனநிலையிலிருந்து வேறு மனநிலைக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். அப்பேற்பட்ட ஆழ்மனம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டா எங்ககிட்ட வாங்க, அந்த பயிற்சி கொடுக்குறோம். இன்னும் நிறைய சாதனை பண்ணலாம். அதே மாதிரி பெரியவங்க, நீங்கள் எந்த வயசுக்காரங்க ஆழ்மன பயிற்சி எடுத்துனீங்கன்னா முதல்ல நாம் யார், நமக்குள்ள எவ்வளவு ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றலை ஏன் நம்ம பயன்படுத்தலை, ஏன் தவறான வழியில பயன்படுத்துகிறோம், திறமையை வச்சுக்கிட்டு ஏன் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கணுங்கிறது உணர்வு இருக்குது. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு. இந்த பயிற்சி இந்த 6ஆம் தேதியிலிருந்து, இந்த ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடத்துகிறோம். நல்ல பயிற்சி. யாராருக்கெல்லாம் விருப்பம் இருக்கும் வாங்க. உங்களுடைய பழைய நினைவுகளிலிருந்து புது நினைவுகளுக்கு வாங்க. உங்களுடைய மனநிலையை மாற்றுவதன் மூலம் உங்களுடைய எதிர்காலம் ஒளிமயமான எதிர்காலமாக இருக்கும். நீங்கள் யாராருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ வந்து கலந்துக்கிடும் பண்ணி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் இதை விட வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.